நம்ம சிஎஸ்கேவுக்கு இன்னைக்கு மேட்ச் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அதாவது பாயிண்ட் டேபிளே வந்துட்டு புரட்டி போட போகிறது என்றே சொல்லலாம். இப்போதாங்க சில செய்திகளை வந்துட்டு நான் பார்க்கும்போது சில ஷெடியூல் வென்யூவை பார்க்கும்போது qualifier one and eliminator round வந்துட்டு அகமதாபாத் வென்யூவில் நடக்குது. இந்த பாயிண்ட்டை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கிறனும், நல்லா புரிஞ்சுக்கிறனும். அப்போ இப்போ அகமதாபாத் வென்யூவில் சிஎஸ்கே மூன்றாவது பிளேஸ் வந்து மூன்றாவது நாலாவது பிளேஸ் தான் எலிமினேட்டர் ரவுண்டில் மோதுவாங்க. அப்போ சிஎஸ்கே இந்த எலிமினேட்டர் ரவுண்டுக்கு வந்தால் ஒரே ஒரு வாய்ப்பு தான். நம்ம வந்துட்டு டெஃபினட்டாக அதாவது பதினெட்டு பாயிண்ட் எடுத்து செகண்ட் பிளேஸ் வரணும். அதுக்கு வந்துட்டு ஆர்ஆர் உதவணும். நேற்று வந்துட்டு டிசி ஜெயிச்சு நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் பண்ணாங்க. பட் நேற்று சேட்டனை ஏமாற்றி விட்டாங்க, புத்தரையே கோவப்பட வச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். இந்த அம்பையர் பண்ண வேலை உண்மையிலேயே அது வந்துட்டு சிக்ஸர் கிடையாது, ஓகேவா? அது சிக்ஸர் தாங்க. அந்த ஹோப் வந்துட்டு பிடிச்சிட்டே திரு திருன்னு முழிச்சான். உங்களுக்கே தெரியும் அவன் ஒரு ஹோப்பாவே இல்லைங்க. ஆனால் நடுவர்களுக்கு என்ன அவசரம்னு தெரியல, நைட் ஆயிடுச்சு போல, பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணும் டப்புன்னு பார்த்தீங்கன்னா அவுட் கொடுத்து விட்டாங்க. நம்ம சஞ்சு சாம்சன் பாவங்க, செம்மையாக விளையாண்டார், ஓகேவா? பட் அவரை ஏமாற்றி அவுட் ஆக்கி விட்டாங்க. ஆனால் ஒய்டுக்கு வந்துட்டு முப்பது நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்க. என்ன லாஜிக்னே தெரியலங்க. அதுதான் நேற்று புத்தரே கோவப்பட்டார். சன் சஞ்சு சாம்சன் ஜென்குரு மாதிரி இருப்பார். ஓகே, நான் ஏமாத்தினாலும் நமக்கு வந்துட்டு ஒரு செம்ம வாய்ப்பு கிடைச்சிருக்கு என்றே சொல்லலாம். சிஎஸ்கே பாயிண்ட் ஆஃப் வியூல ஆர்ஆர் தோக்கணும், ஓகேவா? ஆர்ஆர் தோத்தா நம்ம செகண்ட் பிளேஸ் வரலாம். முதல் ரெண்டு பிளேஸ் அணி குவாலிஃபயர் ஒன்றில் மோதுவாங்க. குவாலிஃபயர் ஒன்று வந்துட்டு அகமதாபாத்தில் நடக்குது. அகமதாபாத்தில் வந்துட்டு நமக்கு செட் ஆகாத வென்யூ, ஓகேவா? அதாவது சீமர்ஸ்க்கு அங்கே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க, ஸ்பின்னருக்கு எடுப்படாது. அதாவது முதல் ஒன்று அல்லது ரெண்டாவது பிளேஸ்க்குள்ளே வந்தோம்னா குவாலிஃபயர் ஒன்றில் மோதுவோம். தோத்தாலும் அதாவது குவாலிஃபயர் டூ இங்கே தான் நீங்கள் நல்லா நோட் பண்ணணும். குவாலிஃபயர் டூ சென்னையில் நடக்குது. நம்ம டெஃபினட்டாக வந்துட்டு ஃபைனல் அதிகாரப்பூர்வமாக போயிடலாம். அதனால வந்துட்டு முதல் ரெண்டு பிளேஸ் பிடிக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட்டுங்க. ஓகே, ஒருவேளை எலிமினேட்டர் ரவுண்டில் நம்மளை கோர்த்து விட்டாங்கன்னா இன்னைக்கு மேட்ச் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச் அண்டு எல்எஸ்ஜி மோதுறாங்க இல்லையா? லக்னோ லக் இல்லாமல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சுங்கி பெயர் ராகுலை வச்சுக்கிட்டு என்னன்னே தெரியலங்க. ipl னு வந்துட்டாலே என்னமோ அவருக்கு ஆ ஆயிருதுங்க. தடவு தடவுன்னு தடவிக்கிட்டு இருக்காரு. அந்த ஓனர் இவரை நம்பி ஏழரை ஆக போகிறார் என்றே சொல்லலாம். பேட்டும் எல்எஸ்ஜி மோதுறாங்க. அதாவது பேட் கமின்ஸும் லக்னோவும் ரெண்டு பேருக்குமே பிளே ஆஃப் வாழ்வாசாவா. யார் தோத்தாலும் கிட்டத்தட்ட கிரிட்டிக்கல் தான். பிளே ஆஃபை விட்டு வெளியே போக அதிகபட்ச வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா டிசி சில்லு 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 சில்லுன்னு வந்துகிட்டு இருக்காங்க. ஓகேங்க, அதாவது இன்னைக்கு மேட்ச் யார் வின் பண்ண போறாங்க? சென்னை பாயிண்ட் ஆஃப் வியூல வந்துட்டு எல்எஸ்ஜி வின் பண்ணணும். எப்படி ப்ரோ எப்படி ப்ரோ என்ன கால்குலேஷன்ல சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம ப்ரிடிக்ஷனை பார்த்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக மேட்ருக்குள்ள போயிடலாங்க. இன்னைக்கு வந்துட்டு புதன்கிழமை சந்திரனுக்கு பகையான நாள். இப்போ சந்திரன் அதிபதியில் ரெண்டு டீம் பிளேயர்களுமே கிடையாது, அவ்வளோவா இல்லை. புதன் அதிபதி புதன் ஆட்சியில தான் இன்னைக்கு நம்ம தலைவலி ஹெட்டு இருக்காரு, ஓகேவா? ஹெட்டு வந்துட்டு இன்னைக்கு ஐம்பது ரன் ஸ்கோர் பண்ணிட்டாருன்னா மினிமம் ஐம்பது ரன் இல்லை, ஜாதகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா நாற்பது ரன். அதாவது ஹெட்டு நாற்பது ரன் அடிச்சாலே போதும், டெஃபினட்டாக வந்துட்டு எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணிடுவாங்களாமா.
பட் அவர் அவர் நாற்பது ரன்குள்ள அதாவது அவுட் எடுத்துட்டாங்கன்னா எல்எஸ்ஜி எல்எஸ்ஜி வின் பண்ணிடுவாங்களாமா. இதுதாங்க தியரி. சிஎஸ்கே பாயிண்ட் ஆஃப் வியூல வந்துட்டு எல்எஸ்ஜி வின் பண்ணணும். என்ன ப்ரோ எப்படி ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாலாவது ஸ்லாட்ல எஸ்ஆர்ஹெச் வந்தாங்கன்னு வைங்களேன், எலிமினேட்டர் ரவுண்ட் எங்கே நடக்குது? நான் அதை அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அகமதாபாத் வென்யூல நடக்குது. அகமதாபாத் வென்யூல வந்துட்டு Pat Cummins and T Natarajan and Bhuvneshwar Kumar இவங்களுக்குலாம் வந்துட்டு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். அண்ட் ஜான்சர் ஜான்சன் ஓகேவா, சீமர்ஸ்க்கு வந்துட்டு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகுங்க. அதனால அவங்களை அங்கே வின் பண்ணுவது மிகப்பெரிய கடினம். அகமதாபாத் வென்யூல தான் Pat Cummins world cup win பண்ணி கொடுத்துருக்காரு ஓகேவா. இதே எல்எஸ்ஜி வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட சிஎஸ்கே பவுலர்ஸ் தான். சிஎஸ்கே பவுலர்ஸ் எப்படி லோ சீமர்ஸில் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்ககிட்டயும் பவுலர் இருக்காங்க. மாயங்க் யாதவ் வந்துட்டு ரூல்ட் அவுட்டா, அது நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அதனால எல்எஸ்ஜி வந்துட்டு நான்காவது பிளேஸ் வந்துட்டாங்கன்னா சிஎஸ்கே எலிமினேட்டர் ரவுண்டில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, ஈஸியாக ஜெயிச்சிருவாங்கன்னு வைங்களேன். ஆனால் எஸ்ஆர்ஹெச் வந்தால் ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க எலிமினேட்டர் ரவுண்டில், ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகி போயிடும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ ஆர்ஆர் வந்துட்டு அடுத்த மூணு மேட்சும் தோப்பாங்களாங்கிறது ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் ஓகேவா. அவங்க தொடர்ந்து ஜெயிக்கும் பட்சத்தில் நம்ம மூணாவது பிளேஸ் கூட வர வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச் எல்எஸ்ஜி மேட்ச்ல எல்எஸ்ஜி வின் பண்ணணும், ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சோதாவாதா டீம் வரும்போது வதம் செஞ்சுட்டு ஈஸியாக குவாலிஃபயர் டூவில் சந்திக்கலாம். குவாலிஃபயர் டூ வந்துட்டு சென்னையில் நடக்குது, ஃபைனலும் சென்னையில் நடக்குது. இந்த கண்டத்திலிருந்து நம்ம தாவிட்டோம்னா அங்கே வந்துட்டு நம்ம எளிதாக ரெண்டு மேட்சையுமே வின் பண்ணி கப்பை அடிச்சிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதுதான் theory. Today match point of வியூல வந்துட்டு எல்எஸ்ஜி வின் பண்ணணும், அதுதான் சிஎஸ்கேவுக்கு எலிமினேட்டர் ரவுண்டில் சாதகமாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரெடிக்ஷனும் வந்துட்டு ஏறத்தாழ நமக்கு சாதகமாக தான் சொல்லியிருக்காங்க. அந்த தியரியை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஹெட்டு நாற்பது ரன் அடிச்சிட்டாருன்னா எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணிடுவாங்க. நாற்பது ரன்குள்ளே எல்எஸ்ஜி அவுட் பண்ணிட்டாங்கன்னா எல்எஸ்ஜி வின் பண்ணிடுவாங்க. இதுதாங்க ஃபைனல் தியரி. ஓகே.